இது பக்கத்தில் வந்து எடுக்கிறோம், கீழே பார்த்தா பதாலம். பீரங்கி பிரான்மலையில் இருக்க பீ இதுதான் முக்காலி கல். வணக்கம் நாட்டாம. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் சரியாக மணி வந்து ஒரு அஞ்சரை மணி ஆகுது. அஞ்சரை மணிக்கு வந்து இன்றைக்கி நம்ம ஊருக்கு பக்கத்தில் பிரான்மலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு தான் இன்றைக்கி போக போகிறோம். என்னன்னாக்கா அந்த ஊரில் வந்து மலை உச்சியில் ஒரு தர்கா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பயணம் பண்ணி அந்த தர்காவுக்கு போ போகணும். ஏறியே ட்ரெக்கிங் பண்ணி போகணும். ஏறி போய் அந்த விடிய காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு சந்தனம் பூசு விழா நடைபெறும். அதுக்கு நம்ம வந்து கா கா சாயந்தரம் வெள்ளனத்தில் ஏறி மேலே போயிட்டு, ஆமாம், அங்கே தங்கிட்டு அதுக்கப்புறம் சந்தனம் பூசுகிற விழாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி வர போகிறோம். இந்த வீடியோ தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது போகிறதுக்கு அந்த மலையுடைய வரலாறை பற்றி சொல்லணும்னா வள்ளல் பாரி ஆண்ட மலைன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கல்ல, உண்மை அதுதான். அது போகிறதுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஊமத்துரை ஒளிஞ்சிருந்த இடம். அங்கே ஒரு பீரங்கி கிடக்கு. அதெல்லாம் போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பரம்பு ஆண்ட பிரான்மலை. இந்த மலையில தான் ஏற போகிறோம். அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி மேலே வந்து வாங்க சொல்கிறேன், போக போக அப்படியே சொல்கிறேன். இதுதான் இந்த மலை பாதை. பற்றியும் ஏறி வந்து கொஞ்சம் தூரம் வந்தோம், வந்து உட்காந்துருக்கோம். இதில் தான் ஏறி போகணும். இருட்டாக இருக்குது, வீடியோவில் தெரியுதான்னு தெரில. பார்ப்போம், மேலே போக போக வெளிச்சம் இருந்தால் எடுத்து போடுவேன் உங்களுக்காண்டி. மலைக்கு ஏறி வந்துட்டான். மலையில் உட்காந்துருக்கான். ஒன்றும் தெரியல, எல்லாம் சின்ன சின்ன லைட்டாக தெரியுது. மேலே போகணும். மலைக்கு வந்தாச்சு. மலையில் வந்து உட்காந்துருக்கோம். ஒரே இருட்டாக இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன வீடியோ வருதுன்னு பாருங்கள். நீ காலையில் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். மேலே உட்காந்துருக்கான். இந்த பாருங்க, ஃப்ரெண்டெல்லாம் தூங்குறேன். இங்க பாருங்க, நைட்டில் இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. இந்த இடத்துல மலை உச்சியில் ஒரு விநாயகர் கோயில். இப்படியே போகிறோம். லைட்டு கட்டியிருக்கா ஆனால் எல்லா பக்கட்டும். பாருங்க கீழே எவ்வளோ லைட்டு எரியுதுன்னு. ஃபுல் நைட் நைட்டில் சூப்பராக இருக்குது. மேலே அஞ்சு கிலோமீட்டர் ஏறி வந்திருக்கான். உச்சியில் மலை உச்சி. இந்த மலை பேர் வந்து பிரான்மலை, பரம்பு ஆண்ட மலை. இங்கே தான் வீரபாண்டிய கட்டபொம்மனும் ஊமத்துரையும் ஒளிஞ்சிருந்தது. அது பீரங்கி இருக்குது, காலில் காட்டுறேன். இப்போ இருட்டாக இருக்கனால ஒன்றும் தெரியல. லைட்டு கட்டியிருக்கனால அந்த வீடியோ எடுக்கிறேன். அங்கே இருக்க அங்கே வேல் ஊண்டி இருக்காங்க. முருகன் கோவில். என்னமோ பறந்து போகுது இந்த மரத்துலேருந்து. இறங்கு இறங்கு. தீ அங்கிட்டு போகாத, அங்கிட்டு வாடா டேய்.
பாருங்க, நைட்டில் எப்படி இருக்குது, சத்தமே இல்லாமல் அமைதியாக இருக்குது. இறங்கி போகிறோம் தர்காவுக்கு. தர்கா கீழே இறங்குறான். நல்லா சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டு வந்துட்டான். இங்கே தான் தர்கா இருக்குது. அந்த லைட்டு கட்டியிருக்கா, அதில் போகணும். இங்கே இருக்கிற கால் கழுவுற இடம் இருக்குது, தண்ணி வச்சுருக்காங்க. காலை கழுவிட்டு அப்படியே போக வேண்டியதே. தர்கா ஷேக் கவுலியா தர்கா. இப்போ நைட்டில் பாருங்க, இறங்கி போகிறோம். இங்கே சுனையில் குடி தண்ணீர் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க, உள்ளே போய் காட்டுறேன். காலையில் அஞ்சு மணிக்கு சந்தனம் பூசும் விழா நடைபெறும். இப்போ நைட்டு கரெக்டாக பத்து மணி ஆகுதுன்னு நாங்கள் மேலே வந்து தங்கிட்டோம். இங்கிட்டலாம் கீழே பதாளமாக இருக்குது. எப்படி இருக்குது? இதுதான் குடிக்கிற தண்ணி. இது உள்ளே போகாத அளவுக்கு திண்டு கட்டியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. காற்று ஆனால் குளு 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 குளுன்னு வருது. சூப்பராக இருக்குது. சந்தன குடம் வருது. இதுதான் சந்தன குடம். சந்தனம் பூசு விழா நடைபெறுது. மணி காலையில் அஞ்சு மணி ஆயிடுச்சு, விடிய போகுது.
பாய் இங்கிட்டு கொஞ்சம் போட்டு விடுங்க பாய்.
சாம்பிராணி
எங்க
இதுதான் சந்தனம் பூசுறாங்க. சரியான குளிர்.
யாரா அது?
சாம்பிராணி ஒரு இடம், பத்தி வத்த வைக்கிற இடம்.
ஜீம் டபாக் டம் டம். ஜிம் தபாக் டம் டம்.
பாபா ஊதிடு பாபா, நல்லா என்னடா அது?
ஊதி விடுப்பா நல்லா.
ஏய் மண்ணெண்ணெய் எடுத்துக்கலாம் வாய்க்குள்ள.
பத்தியை வத்த வச்சு விளையாத்து கட்டுறாங்க. டேய் அமர்த்தி விட்றா, டேய் பாதி பாதியா புட்றா.
ஏய் சர்க்க சர்க்க சர்க்க
டபுளா புடுறா. அவுளியா கோச்சுக்கோ, அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஊதிடு ஊதி விடியா.
ஊதுவத்தியை பாருங்க.
என்னடா அது? அவுளியாக்கள் மகிமையா?
இந்த சொல்ற இடம் உள்ள.
ஆமா இல்லையா? எங்க இருந்து வந்த? வா பிரான்மலைக்கு எங்க? இதெல்லாம் தக்காளி.
இதுதான் சந்தன குடம் தூக்கிட்டு வந்துட்டாரு. பூசியாச்சு, உள்ளே பூசிட்டு வெளில வந்துட்டாங்க. ஒரு அம்மா. இதுதான் முன் பொசிஷன், ஷேக் பாவா அடங்கியிருக்க முன் பொசிஷன். இதெல்லாம் மக்கள் இங்கே பாத்தியா ஊதுற இடம். சந்தனம் கொடுத்தாக வாங்கியாச்சு. அனுமதி யாருக்கும் கிடையாது உள்ளே போகிறதுக்கு. இதுதான் கொடிமரம், மேலே இருக்க பிரான்மலையில் இருக்க கொடிமரம்.
பர்பஸ்காண்டிய பாய் நிக்கிறாங்க.
புகை வருது நல்லா, சாம்பிராணி புகை. உள்ளே சந்தனம் பூசிக்கிருக்கா. கரெக்டாக காலையில் அஞ்சரை மணி பல பலன்னு விடிய ஆரம்பிச்சிருச்சு. எப்படி இருக்குது பாருங்க கிளைமேட்டு, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ தான் விடியுது, சூரியன் வரப்போகுது. இதுதான் பிரான்மலை, கீழே இருக்க ஊர். இதுதான் பிரான்மலை ஊர். எப்படி இருக்கு பாருங்க பகலையில், சூப்பராக இருக்குது. அந்த சின்ன கிராமம் தான் பிரான்மலை ஊர். பூரா பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன மலைகள். இந்த பாருங்க, இது நாங்கள் மேலே இருந்து எடுக்கிறோம். இதுதான் தர்கா. சந்தனக்குடிசை இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இனி அப்படியே தர்காலேருந்து கீழே இறங்க போகிறோம். மலை அஞ்சு கிலோமீட்ரு. இது பக்கத்தில் வந்து எடுக்கிறோம். கீழே பார்த்தா பதாலம். பாரு, பொறி கிரி எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. இறக்கி சாப்பிடுது பாருங்க. ரெண்டு நாளைக்கு உணவு பஞ்சம் இல்லாமல் ஓடும். மூணாம் நாள் தான் உணவு குறைஞ்சிரும். அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்க.
பீரங்கி பிரான்மலையில் இருக்க பீரங்கி. இந்த வழியாக தான் குண்டு வந்திருக்கும். இதுக்குள்ளே தான் குண்டு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே ஓட்டை எம்டியாக கிடக்குது. நல்லா தான் இருக்குது, சரியான வெயிட்டாக இருக்குது. எப்படி தூக்கிட்டு வந்துருப்பாங்க?
பீரங்கியவே தூக்கிட்டு வந்தாங்க.
யார் தூக்கிட்டு வந்து தெரியல. வீரபாண்டியா கட்டபொம்மனா ஊமத்துறையா தெரியல.
ஆ போமா.
சரியான பீரங்கியாக இருக்குது. மேலே இருக்க ஆற்றா பாப்பா, குண்டு வருதானே பாப்பா.
ஆட்டம் இல்லை.
லைட்டா இருக்கா?
ஒத்த கையில தூக்கிட்டு வந்தேன் நான்.
ம் நல்ல நல்லா தயார் பண்ணியிருக்கா. சூப்பர் பீரங்கி.
எப்படி தூக்கிட்டு வந்திருப்பாங்க?
இப்படி போட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. வெயில் காலையில் இறங்கிக்கிட்டு இருக்கான். மலையை விட்டு கீழே இறங்குறான். இப்போ தான் இறங்கி போகிறான். ரொம்ப வளைவு நெளிவான பாதைகள், ரொம்ப சிரமம். இதில் இறங்கி போகணும். சரியான பாதை. இப்போ பாருங்க எவ்வளோ பேர் இறங்கிட்டு ஏறுறாங்க. மலையில் இறங்கி ஏறிட்டு இறங்கிக்கிட்டு இருக்காங்க. சரியான கும்பல் நைட்டு, சரியான கூட்டம். இறங்க முடியல. கம்பி போட்டிருக்காங்க, இறங்கியிருக்காங்க. இங்கே ஒரு கம்பியை விட்டுட்டு போயிருக்கா, கியர் பாக்ஸ் மாதிரி. எப்படி இருக்குன்னு பாருங்க கம்பி. மக்கள் போய்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக பாதி தூரம் இறங்கிட்டான். இறங்கிட்டே இருக்கும் படிக்கட்டு. அம்மா இறங்க முடியல, கால் வலி, கால் வலிக்குது ஒரு சைடு. படிக்கட்டு கால் கடுக்குது. பாருங்க எவ்வளோ தூரம் இறங்கணும். இதுதான் முக்காலி கல். மூணு கல்லில் நிப்பாட்டப்பட்டது. ஒரு பெரிய பாறையை மூணு சின்ன பாறையை வச்சு நிப்பாட்டியிருக்காங்க. இதே மாதிரி அங்கிட்டு இருக்கோம். இப்போ அவ்வளோ தூரம் மேலே இருந்து இறங்கி வந்தாச்சு. வந்து ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறான். அடே அப்பா, முக்காலி கல் எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ பெரிய பாறையாக சின்ன கல்லை வச்சு தூக்கி வச்சுருக்க. பெரிய யாரோ பெரிய பலசாலி தான் தூக்கி வச்சுருக்கணும். படிக்கட்டு முடிஞ்சிருச்சு, நீ பாறைக்கல்லு தான். அம்மாடி, எங்கள் மாமா வராரு, கமால் மாமா வராரு. அம்மா எவ்வளோ தூரம்டா இறங்குறது. போக போக போய்கிட்டே இருக்கேன், கால் வலிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்சம் சமதரை இருக்கு. கால் நல்லா இருக்கு, நடக்கலை.
ஒரு வழியாக முக்கால்வாசி இறங்கியாச்சு. இதுதான் ஆறுகால் மண்டபம். ஆறுகால் மண்டபத்துலேருந்து இப்போ இங்கிட்ட ஒரு கோயில் கோயில் கட்டியிருக்காங்க. இந்த மலையில தான் ஏறிட்டு இப்போ இறங்கிட்டான். மேலே சந்தனம் குடிசு முடிஞ்சிருச்சு, இறங்கி வந்துட்டான். இன்னும் கொ கொஞ்சம் தூரம் தான். இது புனித நீ நீர்னு போட்டிருக்காங்க. போக வேண்டியது அப்படியே பார்த்துட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கை மரம் நிற்கிது. இந்த முருங்கை மரத்து பூரா பாப்பாத்தியாக இருக்குது. இந்த சிவப்பு பாப்பாத்தி, இந்த சிவப்பு பாப்பாத்திக்கு பேர் எங்கள் ஊரில் என்னென்னா பணக்காரின்னு சொல்லுவாங்க இந்த சிவப்பு பாப்பாத்தியை. அது இந்த முருங்கை முருங்கை மரம் பூரா இருக்குது. நல்லா பூத்துருக்கு முருங்கை மரம். இன்னும் ஒரு புனித தீர்த்தம்னு போட்டிருக்கு. வாளி வச்சுருக்காங்க. இறங்கி போகிறோம். இந்த இடத்துக்கு நாங்கள் வந்ததில்லை, இப்போ தான் போகிறேன். புதுசாக ஏதோ கட்டியிருப்பா அவருக்கு. வாளி சூப்பரப்பு, புது வாளியாக இருக்குது. கம்பி ஓட்டு கட்டி வச்சுருக்காங்க. மலையில் ஒரு கொட்டையாக இருக்குது. எவ்வளோ பெரிய மலையில் ஏறிட்டு இறங்கிட்டோம் பாருங்க. அஞ்சு கிலோமீட்ரு மேலே. இந்த குடி தண்ணீரா. ஒரு வழியாக மலையை விட்டு கீழே இறங்கியாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸு, ஏறுற இடம். நாங்கள் இறங்கிக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ பெரிய மலை ஃபுல்லாக இறங்கியாச்சு. பார்ப்போன்னு ஒரு வீடியோவில் சந்திப்போம். தரைக்கு வந்துட்டான். ஊருக்குள்ள நுழைஞ்சாச்சு.